கடந்த காலத்துல எல்லா அரசாங்கத்தின் கீழே நாங்க இதை ட்ரை பண்ணி பார்த்தோம், முடிய இல்லை. ஆனா என்ன நடந்திருக்கு தேடி பார்த்தா, நான் இன்றைக்கு முழு கடற்தொழில் அமைச்சில் இருக்கின்ற எல்லா நிறுவனங்களையும் தேடி பார்த்தேன். எல்லா நிறுவனங்களும் இன்றைக்கு அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், மோசடி மலிந்து கிடக்கு. யாரோட விளையாண்டு இருக்கிறார்? எங்கட உயிரை, தாங்களுடைய உயிரை பணையம் வைத்து இந்த கடலுக்கு சென்று மீன்களை பிடித்துக் கொண்டு வந்து அதன் மூலமாக கிடைக்கின்ற லாபத்தையும் ஒரு சாரார் கொள்ளை அடித்து சொகுசாக வாழ்ந்திருக்கின்றார். இதை தடுக்க வேண்டுமா இல்லையா? தடுக்கும். அதை தடுப்பதற்கான நடவடிக்கை இப்ப நாங்க சொல்ல போறோம். நாளைக்கு இல்ல நாளான்றைக்கு சொல்ல போகின்றோம். எல்லா நிறுவனங்களையும் மீள கணக்காய்வு, மீள ஒடிட் செய்து இதுல நடந்திருப்பது என்ன எவ்வளவு என்பது எங்களுக்குள்ள மீனவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மீனவர் சர்வதேச மீனவர் தினத்தை கொண்டாடுகின்ற உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு உத்தரவாதத்தை தருகின்றேன். உங்களுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கின்றது, உங்களுடைய பணம் வேறுபதியாக விளையாடப்பட்டிருக்கின்றது. அந்த பணத்தை சூறையாடியவர்களுக்கு யார் எவர் என்பது உங்களுக்கு வெளிக்காட்ட வேண்டிய தேவை. தண்டனை வழங்குறதா இல்லையாகிறது அது சட்டம் அல்லது நீதி செய்யட்டும் அது. ஆனா எங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை நாங்கள் செய்யறதுக்கு தயாராகிருக்கோம். அதே போன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மீனவர் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள். உங்களுடைய மீனவர் பிரகடனத்தின் பொழுது பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்படும். மீனவர் சமூகத்தினுடைய பெண்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், பெண் பிள்ளைகள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இலங்கையில் இருக்கின்ற பெண்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் பாரிய பிரச்சனை. இன்றைக்கு இலங்கையில் பெண்கள் எடுத்துக்கொண்டால் 100க்கு 52% அதிகமானவர்கள் வேறு யாரும் அல்ல, பெண்கள் தான். அந்த பெண்கள்ல கூடுதலாக உழைக்கின்ற மக்களாக, தாங்கள் உடல் ரீதியாக உழைக்கின்ற மக்களாக கூடுதலாக காணப்படுகின்றவர்கள். அதுல ஒரு சாராக எடுத்துக்கொண்டால் வேறு யாரும் அல்ல, மீனவர் பெண்கள். அப்ப அந்த மீனவர் பெண்களிடம் காணப்படுகின்ற பல்வேறு நெருக்கடியான நிலைமைகள், அப்ப அந்த பல்வேறு நெருக்கடியான நிலைமையிலிருந்து மீட்கிறது எப்படி? என்னுடைய அரசாங்கமே சீரழிஞ்சு போயிருக்கின்ற அரசாங்கம், ஆட்சியாளர்களே சீரழிஞ்சு போயிருக்கின்ற அரசாங்கம். இந்த நாட்டுல போதைப் பொருள் கொண்டு வாரது யாரு? இந்த நாட்டுல பார்க்காரர்கள் யாரு? இந்த நாட்டுல கசிப்புக்காரர்கள் யாரு? இந்த நாட்டுல மண் அள்ளுகின்றவர்கள் யார்? மணல் காண்றவன் யார்? எல்லாம் இந்த நாட்டு அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கின்றவர்கள்.
பார் சொந்தக்காரங்க கிளிநொச்சி மாவட்டத்தில் 14 பார் பெர்மிஷன் வாங்கியிருக்கிறான். யார் வாங்கினது? அதுல ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல யாரு அதுக்கெல்லாம் சிபாரிசு செய்தவர்கள் என்பது வெளியில வரும். அவ்வாறு வருகின்ற போது எங்களுக்கெல்லாம் தெரியும் என்னன்னு கேட்டா, இதுக்கெல்லாம் பின்னுக்கால இருந்தவர்கள் யார்? இந்த பாராளுமன்றத்தை பார்த்தீங்கன்னா கடந்த பாராளுமன்றத்தில் 100க்கு அதிகமான பார் கோவைக்காரர்கள் இருந்தான். ஏன் அப்ப எங்களோட பிள்ளைகள் சொல்லுங்க, எங்களோட அம்மாமார்கள் சொல்லுகின்றார்கள் என்ன? அப்பா தம்பி குடிக்காதப்பா, குடி குடியை கெடுத்து விடும் என்கின்றார். குடி குடியை கெடுத்து விடும் என்று வீட்டில் உபதேசம் செய்து விட்டு தேர்தலில் போயிட்டு வாக்களிக்கின்ற பொழுது நம்ம யாருக்கு வாக்களிச்சிருக்கிறோம்? பார்க்காரங்களுக்கு. அப்ப இந்த பார்க்காரங்களுக்கு வாக்களித்து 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 இன்றைக்கு உங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெருமையை தேடி கொடுத்திருக்கின்றார்கள். வேறு எதுவுமல்ல, இலங்கை என்பது உலகத்தில் இரண்டாவது குடிகார நாடு. அந்த பெருமைகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த கப்பை யாரையும் தட்டி பறிக்க இயலாத நிலைமைக்கு இருக்கு. அந்த நிலைமை அப்படி இருக்கின்ற போது ஒரு காலத்தில் இலங்கை என்பது கூடுதலாக குடிகாரர்கள் இருக்கின்ற மாவட்டம் என்பது நுவரெலியா மாவட்டம், எங்களுடைய மாவட்டம். ஆனா இன்றைக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற முதலாம் பிரைஸையும் தட்டி பறித்திருக்கின்றது எங்களுடைய யாழ்ப்பாணம். இன்னைக்கு அந்த பேருக்கும் அந்த கப் அந்த கிரீடம் வந்து இருக்கின்றது வேறு எங்குமல்ல, கிளிநொச்சி முல்லை யாழ்ப்பாணம் மாவட்டம். அப்ப அந்த வகையில் இருக்கின்ற பொழுது நமக்கெல்லாம் மிகவும் ஒரு சோகமான செய்தி தான், வேற எதுவுமல்ல. இலங்கை என்பது இலங்கையில கூடுதலாக யுத்தத்தின் பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்ற மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை இன்றைக்கு இலங்கையை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அரசாங்க அதிபர் இருக்கார், சாட்சி சொல்லுவார், இலங்கையில கூடுதலான வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மாவட்டம். இலங்கையில கூடுதலாக சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் இடம்பெறுகின்ற மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். இலங்கையில இன்றும் காணாமல் போனவர்களா அல்லது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களா, யுத்த பாதிப்பின் பொழுது இன்னமும் கூட தாங்களுடைய உடலில் சன்னங்களை சுமந்து கொண்டிருக்கின்றவர்களா, யுத்தத்தின் பொழுது 21,000க்கு அதிகமான பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள் கூடுதலாக இருக்கின்ற மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். யுத்தத்தின் பொழுது 8,000க்கும் அதிகமான முதியோர்கள் தாங்களுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து பரிதவிக்கின்ற மாவட்டம் எங்க? முல்லைத்தீவு மாவட்டம்.
கூடுதலாக இலங்கையில 100க்கு 40% அதிகமான இன்னமும் கொட்டில்கள் வாழ்கின்றோம். அந்த கொட்டில்கள் கூடுதலாக எங்கே இருக்கின்றது? முல்லைத்தீவு மாவட்டம். இன்றைக்கும் கூட 100க்கு 60% ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்துல கடன்காரர்கள். அந்த கடன்காரர்கள் உள்ள மாவட்டம் எங்க? முல்லைத்தீவு மாவட்டம். அந்த கடன் போது கடந்த காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த மைக்ரோ பினான்ஸ் மூலமாக கடன் வாங்கி கடன் வாங்கி எங்களுடைய தங்கச்சிமார்கள், எங்களுடைய அக்காமார்கள், எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய சகோதர சகோதரிகள் கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது இலங்கையில் கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் இங்கு இருக்கின்றார்கள். நாம் முல்லைத்தீவு மாவட்டம் வன்னி நிலம் வந்தாரை வாழ வைக்கின்ற வன்னி நிலத்தினுடைய நிலைமை. அவை இந்த நிலைமையில இருந்து மீட்கின்ற பொறுப்பினை நாங்கள் ஏற்போம். அதற்காக வேண்டி இவ்வாறு தத்தளிக்கின்ற மக்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம், புதிய சகாப்தத்தை உருவாக்குவதற்கே தேசிய மக்கள் சக்தியால் நாங்கள் அரசாங்கத்தை உருவாக்கியிருக்கிறோம். அதனால் எதிர்வரும் வருடத்தில் இருந்து இந்த வரலாற்று ரீதியாக பின்தள்ளப்பட்டிருக்கின்ற, வரலாற்று ரீதியாக வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தை மேலே உயர்த்துகின்ற வேலையை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகின்றார். கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். எதிர்வரும் வருடத்தில் இருந்து நிதி பாய்ச்சல் மூலமாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை வேறு திசையை நோக்கி, ஒரே நாள் ரெண்டு நாள் செய்ய முடியாதா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செய்ய முடியாது. வேறு திசையை நோக்கி செல்லுகின்ற ஆரம்ப அடிக்கல்லை நாட்டுகின்ற வேலையை அடுத்த வருடம் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அந்த வேலை திட்டத்தில் நீங்கள் எல்லாம் அடிக்கடி சொல்லுகின்ற 10 வருஷத்துக்கு முன்ன வந்த போதிலும் கொடுத்தோம், இந்த வட்டுவாகல் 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 பாலத்தை எவராவது புனரமைக்க மாட்டார்களா? எவராவது புதுப்பிக்க மாட்டார்களா? எவராவது அதற்கு ஒரு புதியது ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வர மாட்டார்கள்? எல்லாருக்கிட்டையும் நாங்கள் சொன்னோம், கேட்டோம் கேட்டோம் கேட்டுக் கொண்டிருந்தார்களே தவிர அதை தீர்ப்பதற்கு, அதை வடிவமைப்பதற்கு, அதற்கான ஒரு திட்டத்தை இடுவதற்கு, அதற்கான ஒரு வேலை திட்டத்தை வைப்பதற்கு, அதற்காக யாருக்கிட்டையாவது உதவிகளை கேட்பதற்கு, அதற்காக அல்லது டயஸ்போராக்களை சரி அழைப்புடுவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துமாண்டார் தேடி பார்த்தா இல்லை. ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகின்றேன். வட்டுவாகல் பாலம் என்பது முல்லைத்தீவினுடைய சின்னம், அடையாள சின்னம். அந்த அடையாள சின்னத்தை மிக வெகு விமர்சையாக வெகு கூடிய சீக்கிரத்தில் அதற்கான அடித்தளத்தை இடுவதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விசேடமாக ஜனாதிபதி, உங்களுடைய ஜனாதிபதி அனுரா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். அந்த நிதி பாய்ச்சலின் பொழுது முதலாவது ஸ்தானம் முல்லைத்தீவுக்கே அளிக்க வேண்டும் என கூறியிருக்கின்றார். அதனால் எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை வேறு திசையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்ததாக ஒரு சமூகம் என்ற வகையில் மீனவ சமூகம் என்பது எல்லா வகையிலும் எனக்கு ஒரு சில பிரதேசங்கள்ல இருக்கின்ற மீனவர்கள் சொல்லுவார், ஐயா என்னுடைய